வழங்குவோர்
Safa Fashions, Om Shakti Complex, Sindhu Poonthurai, Tirunelveli Junction.
Sumangalam Wedding Collection from Gold Plus, 9R Shopping Complex, Tirunelveli.
Chennai வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக பாளை பகுதியைச் சேர்ந்த விஜய் ரசிகர்கள் நிவாரணப் பொருட்களை வழங்கியுள்ளனர். தமிழ் திரையுலகில் இளைஞர்களின் இதயங்களை ஈர்த்த இளைய தளபதி விஜய் மாபெரும் மாஸ் ஹீரோ என்று போற்றப்படுகிறார். சமூகத்தின் அநீதிகளை தட்டி கேட்கும் கதாபாத்திரங்களில் நடிப்பதோடு நின்றுவிடாமல் நிஜ வாழ்க்கையிலும் தனது துணிச்சலான செயல்பாடுகளால் அவ்வப்போது அதிர்வலைகளை ஏற்படுத்தி வருகின்றார். தலைநகர் சென்னை வெள்ளத்தால் தத்தளித்த போது முதல் நபராக தனது திருமண மண்டபத்தில் பொதுமக்களை தங்க வைத்ததுடன் அவர்களுக்கு 3 வேளையும் உணவு, உடைகள் கொடுத்து மக்களை பாதுகாக்கும் பணியில் ஈடுபட்டார். நடிகர் விஜயைப் போலவே அவரது ரசிகர்களும் ஏராளமான மனிதநேய பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் பாளை பகுதியைச் சேர்ந்த விஜய் ரசிகர்கள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணப் பொருட்களை அனுப்பி வைத்துள்ளனர். மாவட்ட தலைவர் சஜி, இளைஞரணி தலைவர் ராஜகோபால், தொண்டரணி தலைவர் ஜாகிர் ஹுசைன், வள்ளியூர் ஒன்றிய தலைவர் நாகராஜ், ராம் திரையரங்கத்தினைச் சேர்ந்த முத்துராஜ், இளைஞரணி பொருளாளர் Jayaram, CTS Muthuraj, SS Rajagopal, Tamilan RPS, Palai பகுதி தலைவர் AP ராஜா, பாளை ஒன்றிய தலைவர் முருகேசன், ஒன்றிய செயலாளர் கோபால்சாமி, ஒன்றிய பொருளாளர் செல்வம், ஜெயசிங் நகர் கண்ணன், தொண்டரணி தலைவர் வினோத், தொண்டரணி செயலாளர் Vijay Kannan, மாவட்ட தொண்டரணி பொருளாளர் ராசிக் முகமது, கௌரவ ஆலோசகர் ஃபைசல் ரகுமான், தென்காசி நகர தலைமை தொண்டரணி தங்கராஜ், பாவூர்சத்திரம் சிவராஜ் ரகுமான், மாவட்ட தொண்டரணி நிர்வாகிகள் HRS Vijay, Raji, SM Maideen, Shahul உள்ளிட்ட திரளான விஜய் ரசிகர்கள் வெள்ள நிவாரணப் பொருட்களை வழங்கியுள்ளனர். விஜய் ரசிகர்கள் சென்னை மக்களுக்கு உடனடியாக எது தேவையோ அவற்றை நிவாரணப் பொருட்களாக வழங்கியுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. 2.5 டன் அரிசி, 1500 லிட்டர் மினரல் வாட்டர், 5000 பாக்கெட் பிஸ்கட், 200 புதிய சட்டைகள், 300 குழந்தைகள் ஆடைகள், 200 பெட்டி குளுக்கோஸ், 1 பண்டல் பிரெட், 500 பன், 7 பண்டல் விஸ்பர், 2 பண்டல் தீப்பெட்டி, 2 பண்டல் மெழுகுவர்த்தி, 50 பெட்ஷீட், 50 டவல், 100 பேஸ்ட், பிரஷ், ஃபீடிங் பாட்டில், 50 பாய், 16 பெட்டிகள் நிறைய குளிர்பானங்கள், 50 தண்ணீர் மூடைகள் என கணக்கிலடங்காத பொருட்களை விஜய் ரசிகர்கள் அனுப்பியுள்ளனர். நெல்லையை சேர்ந்த விஜய் ரசிகர்கள் தங்களது விரிவான சமூக சேவைகளின் மூலம் இளைய தளபதி விஜய்க்கு மென்மேலும் புகழ் சேர்த்து வருவதுடன் மனிதம் தழைக்கவும் பாடுபட்டு வருகின்றனர்.
மனிதா மனிதா தன்மான மனிதா, புயலாய் எழுந்து போராடு மனிதா. ஓ மனிதா மனிதா தன்மான மனிதா, புயலாய் எழுந்து போராடு மனிதா. காற்றின் பிள்ளைகள் நீங்கள், இந்த காடே உங்கள் உரிமை.
சென்னை, கடலூர், அதை சுற்றியுள்ள பகுதிகளில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எங்கள் விஜய் மக்கள் இயக்கம் சார்பாக எங்களால் முடிஞ்ச சின்ன ஒரு உதவியாக நாங்கள் இதை எல்லாத்தையும் அனுப்புகிறோம். அதில் உள்ள மக்கள் அனைவருடைய சோகத்திலையும் நாங்கள் பங்கெடுத்துக்கிறோம். அவங்க அங்கே உள்ள எல்லா மக்களும் மீண்டு நல்ல ஒரு வாழ்க்கை, புது வாழ்க்கை கிடைக்கிறதுக்கு இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறோம்.
சென்னை கடலூர் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நெல்லை மாவட்ட விஜய் மக்கள் இயக்கம் சார்பாக தண்ணீர் பாட்டில், பிரெட்டு, பிஸ்கட், 2 டன் அரிசி, பெட்ஷீட், பாய் மற்றும் பல பொருட்கள் இங்கிருந்து அனுப்பப்படுகிறது.
கடலூரில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இளைய தளபதி விஜய் மக்கள் இயக்கம் சார்பாக, மாவட்ட மன்றம் சார்பாகவும், எங்கள் வள்ளியூர் ஒன்றிய சார்பாகவும் நாங்கள் பிஸ்கட், தண்ணி பாட்டில் மற்றும் நிவாரணப் பொருட்களை இது பண்ணி கொடுக்கிறோம்.
தமிழ்நாட்டில் வந்து இப்போ கடந்த சில தினங்களாக வந்து பெரும் மழை பெய்ததுனால வந்து நம்மளுடைய தமிழ் ரத்தங்கள் கடலூர் சினையை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்தியிருக்கு. அங்கே பாதிக்கப்பட்ட மக்களுக்காக எங்கள் இளைய தளபதியின் ஒரு வேண்டுகோளை ஏற்று நாங்களும் அந்த கஷ்டத்தில் ஒரு பங்கெடுக்கணுங்கிற ஒரு ஆர்வத்தில் இன்னைக்கு எங்களால் முடிஞ்ச ஒரு சில சின்ன உதவியை இந்த நம்ம மக்களுக்காக செஞ்சுருக்கோம். அதை தமிழ் உணர்வோடு நாங்கள் செஞ்சுருக்கோம். இதை வந்து ஒரு விளம்பரமாக எடுத்துக்கிடாம மற்ற எல்லா நடிகருடைய ரசிகர்களும் இதை பின்பற்றணுங்க எங்களுடைய ஆசை. அப்படி பின்பற்றினாங்கன்னா நாங்கள் அதுலேயும் ஒரு சந்தோஷப்படுவோம்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் கதிர் டிவி.